ஹாய் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீங்கள் புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்க போறீங்க. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இல்லைனா லட்சக்கணக்கான பேர் செய்கிற தப்பை நீங்களும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. Lucky Baskar உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஆடம்பரமாக செலவு பண்ணணுங்கிறது எல்லாத்துக்குமே பழக்கமாகி போச்சு. வீட்டுக்கு அன்றாட தேவைகளை தவிர அடுத்தவங்க ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காங்க, இல்லைன்னா அடுத்தவங்க ஒரு பொருள் வாங்கியிருக்காங்க, ஆஃபரில் கிடைக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் போய் அதை வாங்கி வீட்டில் குமிக்கிறோம். இந்த மாதிரி ஆடம்பர செலவுகள் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா சேவிங்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் அதை பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம். ஒரு நாள் கடனில் போய் சிக்கிடுவோம். விலைவாசிகள் அதிகமாக உயர்ந்து கொண்டே போயிட்டு இருக்கு. நம்மளும் எவ்வளவுதான் பணத்தை சேர்த்து வச்சாலும் செலவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த அஞ்சு செலவுகள் உங்களுடைய லைஃப்ல இருந்துச்சுன்னா நீங்க எவ்வளவுதான் சேர்த்து வச்சாலும் அது சேரவே செய்யாது. அது என்ன அஞ்சு செலவுகள் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். பாயிண்ட் நம்பர் ஒன், புதுசாக கார் வாங்குறது. பளபளன்னு இருக்கக்கூடிய புது காரை வாங்குறதுக்கு யாருக்கு தான் ஆசை இருக்காது. ஆனால் ரொம்ப ரேட் அதிகமான கார் வாங்குறத நம்ம தவிர்க்கணும். டெப்ரிசியேஷன், அதாவது தேய்மானம் சொல்லுவோம், அது அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களுக்கு நம்ம விலை அதிகமாக கொடுத்து வாங்குறது கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. பழைய கார் இருந்தால் கூட பழைய காரை வச்சு ஓட்டுறது ரொம்பவே நல்லது. பக்கத்து வீட்டுக்காரங்க ஒருத்தவங்க புது கார் வாங்கிட்டாங்க சொல்லிட்டு நம்மளும் போய் புது கார் வாங்கினோம்னா நம்மளோட செலவுகள் அதிகரிச்சு கொண்டே தான் போயிட்டு இருக்கும். ப்ரெஸ்டேஜுக்காக ஒரு சிலர் கார் வாங்குவாங்க. அவங்க வீட்டிலே இருக்கிறது மூணு பேர் நாலு பேர் தான் இருப்பாங்க. ஆனால் செவன் சீட்டர் கார் வாங்குவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்பவே ஆடம்பரமான செலவுகள் தான் நான் சொல்லுவேன். அதெல்லாம் நீங்க தவிர்த்தீங்கன்னா உங்களுடைய செலவுகள் அதிகமாகிறத கொஞ்சம் குறைக்கலாம். இது முட்டாள்கள் செய்யக்கூடிய தப்புல இதுவும் ஒண்ணு. Point number two, credit card use பண்றது. நம்ம அதிகமாக ஃப்ரீயா கிரெடிட் கார்டு கொடுக்குறாங்க பேங்க்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கிரெடிட் கார்டை வாங்கிடுவோம். கிரெடிட் கார்டை வாங்கிட்டு ரொம்ப நாள் யூஸ் பண்ணாம இருக்கமே, ஏதாவது நம்ம வாங்கணுமே அப்படின்னு சொல்லி நம்மளும் ஏதாவது போய் வாங்கி ஸ்வைப் பண்ணிடுவோம். ஸ்வைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் மந்த்ல உங்களால இஎம்ஐ பே பண்ண முடியலன்னா இருக்கிறதுலேயே பேங்க்ல அதிகமாக வட்டி வசூல் பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டுல தான் வட்டியை அதிகமாக வசூல் பண்ணுவாங்க. அதனால கிரெடிட் கார்டை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும்னா டெபிட் கார்டை மாதிரி யூஸ் பண்ணணும்னு சொல்லி வாரன் பஃபட்டே நமக்காக சொல்லியிருக்காரு. அதனால கையில பணம் இருந்தால் மட்டும் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணிட்டு டியூ டேட்டுக்குள்ளக்க அந்த பணத்தை ஈஸியாக கட்டிருங்க. இல்லையா கிரெடிட் கார்டு யூஸ் பண்றதை முற்றிலுமா தவிர்த்துருங்க. இதுவுமே முட்டாள்கள் செய்யக்கூடிய இரண்டாவது தப்பு. மூணாவது பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா சூதாட்டம். சூதாட்டம் ஆடி லாட்ரியில வின் பண்ணி எனக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க அதை நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க முட்டாள் தான் நான் சொல்லுவேன். உங்களை அதிகமாக வந்து உழைக்க விடாம, ஒரு முதலீடு பண்றதுல ஒரு ஆர்வம் கூட காட்ட விடாம சிக்க வைக்கிறது பார்த்தீங்கன்னா சூதாட்டம் தான். ஒரு ரூபா போட்டா பத்து ரூபா கிடைக்கும், பத்து ரூபா போட்டா நூறு ரூபா கிடைக்கும் அப்படின்னு ஆசையை தூண்டி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை புடுங்கத்தான் செய்யுமே தவிர உங்களுக்கு பணம் திருப்பி கொடுக்காது. எத்தனையோ விளம்பரத்துல வேணா நீங்க பார்த்துட்டு இருந்திருக்கலாம், நான் இத்தனை லட்சம் இத்தனை கோடி ரூபா நான் சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி. அது எல்லாமே விளம்பரத்துக்காக மட்டுமே தவிர உங்களுக்கு அதுல எந்த பலனுமே கிடையாது. அதனால ஜாக்பாட்டை நம்பிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கே மாறிடுங்க. இதை எடுத்துக்காட்டா சொல்லணும்னா ரம்மி அப்படிங்கிற ஒரு கேம் வச்சு விளையாண்டுட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, அதைத்தான் சொல்லலாம். இன்னொன்று புரியுற மாதிரி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த ஐபிஎல் மேட்ச்லாம் வரும்போது ஒரு ஆப்பில் வந்து டென் பிளேயர்ஸை வந்து செட் பண்ணி அதில் ஒரு அமௌண்ட்டு பே பண்ணி இவங்க இவ்வளோ ரன் அடித்தா நமக்கு இவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை உங்களுக்கு கொடுத்து நீங்கள் அதை சம்பாதிச்சிடலாம்னு நினைப்பீங்க. ஆனால் அது உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை தான் திருடிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும். இது எல்லாமே உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை புடுங்கக்கூடிய ஒரு ட்ரிக்ஸ், ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லலாம். இதுவுமே முட்டாள்கள் செய்யக்கூடிய மூன்றாவது தவறு. பாயிண்ட் நம்பர் ஃபோர், பெருசா வீடு கட்டணும். வீடு கட்டுறது தப்பு இல்லை, ஆனா தேவைக்கு ஏத்தாப்புல வீடு கட்டுறது சரின்னு தான் சொல்லுவேன். வீண் பெருமைக்காக வீடு கட்டுறதை தவிர்த்துக்கோங்க. உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு என்ன தேவை இருக்கோ அதுக்கு மட்டும் நல்லா செலவு பண்ணி கட்டுங்க. அடுத்தவங்க இவ்வளோ அமௌண்ட் பே பண்ணி கட்டிட்டாங்க வீடை, நானும் அதோட ஒரு படி மேலே கட்டணும், நானும் ஒரு அவங்க செலவு பண்ணியிருக்க தொகையை விட அதிகமாக செலவு பண்ணி கட்டணும் அப்படிங்கிற கெத்துக்காக நீங்க வீடு கட்டினீங்கன்னா இஎம்ஐயை பே பண்ண முடியாம நீங்க தான் கஷ்டப்படுவீங்க. அதனால தேவையை தாண்டி நீங்க கட்டக்கூடிய வீடுகள் ஒவ்வொன்றும் அது உங்க செலவுல தான் போய் முடியும். இதுவுமே முட்டாள்கள் செய்யக்கூடிய தப்பு. Point number five, crypto currency. அதாவது யாராச்சும் ஒருத்தவங்க வந்து கிரிப்டோ கரன்சில நான் இன்வெஸ்ட் பண்ணி இவ்வளவு அமௌண்ட் எடுத்துட்டேன், என் ஃப்ரெண்டு சொன்னா, என்னோட ரிலேட்டிவ் யாராவது சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்பிட்டு நீங்களும் போய் கிரிப்டோ கரன்சில கையில இருக்கக்கூடிய பணத்தை எல்லாத்தையும் போட்டீங்கன்னா கண்டிப்பா லாக் ஆயிருவீங்க. இந்தியால எவ்வளோ வகையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு. பேங்க்ல டெபாசிட்ஸ் இருக்கு, போஸ்ட் ஆஃபீஸ்ல டெபாசிட்ஸ் இருக்கு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு, இதை மாதிரி நிறைய எத்தனையோ விதமான இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்கு. அதெல்லாம் தாண்டி நான் கிரிப்டோ கரன்சில அதிகமாக போடுவேன், அதிகமாக ஹை ரிட்டர்ன்ஸ் அதில் இருக்கும் அப்படின்னு நம்பி நீங்கள் போட்டிங்கன்னா ஹை ரிட்டர்ன்ஸ் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே ஹை ரிஸ்க்குமே இருக்கும். அதனால் உங்களுக்கு தெரியாத புரியாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இறங்குறது ஆழம் தெரியாமல் காலை விடுறதுக்கு தான் சமம். அதனால் இந்த மாதிரி சிக்கலான முதலீடு, அதாவது இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. பேராசை பெரும் நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுரும். இதுவுமே முட்டாள்கள் செய்யக்கூடிய தவறுல இதுவும் ஒன்று. நீங்கள் ஒவ்வொரு நாளும் சேர்த்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காசையும் இந்த அஞ்சு செலவுகள் ஈஸியாக கரைச்சிரும். அதனால இந்த அஞ்சு செலவுகள் உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா இன்னைக்கே நீங்க மாத்த முற்படுங்க. இந்த அஞ்சு பாயிண்ட்ஸ்ல நீங்க ஏதாச்சும் தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கே மாறிடுங்க. நான் கொடுத்த இந்த அஞ்சு பாயிண்ட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். அடுத்த நல்ல வீடியோல சந்திப்போம். Tata, bye bye, see you.